வணக்கம். பதிவுத்துறை பத்திரப்பதிவு, அதாவது பத்திரப்பதிவு செய்யக்கூடிய ஆவணதாரர்கள் பற்றிய ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்பு பற்றிய பதிவுத்துறையினுடைய ஒரு முக்கியமான தகவலை இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. இங்கே பாருங்க, ஸ்டார் திட்டம் ஆவணதாரர்களை ஆதார் வழி அடையாளம் காணுதல். இதுல இரண்டு கருவிகளை பற்றி சொல்லியிருக்காங்க, இரண்டு டிவைஸ்களை பற்றி சொல்லியிருக்காங்க. மந்த்ரா MFS 110, MFS 100 அப்படின்னு இரண்டு கருவிகளை பற்றி சொல்லியிருக்காங்க. பயன்பாடு அறிவுரைகள் தொடர்பாக அப்படின்னு சொல்லி புதிய நடைமுறையை கொண்டு வந்திருக்காங்க. மேலே சொன்ன அந்த இரண்டு கருவிகளும் எதற்காக பயன்பட போகிறது, பத்திரப்பதிவின் போது அதன் பயன்பாடு என்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. இங்கே பாருங்க, பார்வை இரண்டில் காணும் விதிகளில் ஆவணதாரர்களை ஆதார் வழி அடையாளம் காண புதிய விதிகள் உருவாக்கப்பட்டுள்ளன. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. இதன் தொடர்ச்சியாக பார்வை மூன்றில் கண்ட கடிதங்கள் வழி அனைத்து அலுவலகங்களிலும் தற்போது ஒப்புதலுடன் கூடிய ஆதார் அங்கீகாரம் என்ற நடைமுறை ஏற்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்க, இதான் அந்த கருவி. தற்போது ஆதார் வழி ஆவணதாரர்களை அடையாளம் காண Mantra MFS 100 finger print device என்ற விரல் ரேகை கருவி பயன்படுத்தப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இதாங்க இந்த முக்கியமான பாயிண்ட். எனவே ஆதார் ஆணையம் தெரிவித்துள்ளவாறு கூடுதல் பாதுகாப்பு அம்சங்களை கொண்ட L1 finger print டிவைஸ்களை மட்டுமே 1/10/2024 முதல் பயன்படுத்த வேண்டும் என்ற அறிவுறுத்தலின்படி நமது துறையில் உள்ள அனைத்து சார்பதிவாளர் அலுவலகங்களுக்கும் மந்த்ரா MFS 110 என்ற L1 finger print device திருவாளர்கள் எல்காட் நிறுவனம் வழி முன்பே வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆதார் ஆணையத்தின் அறிவுறுத்தலின்படி இந்த புதிய ஃபிங்கர் பிரிண்ட் டிவைஸை நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்காங்க. பதிவுத்துறை சட்டத்திற்கு ஏற்ப ஆவணதாரர்களின் விரல் ரேகையை சேமித்து வைக்க வேண்டியிருப்பதாலும் L1 finger print டிவைஸுகளை பொறுத்து விரல் ரேகையை சேமிக்க இயலாது என்பதாலும் L0 finger print device ஆவணதாரர்களின் கைரேகையை சேமிப்பதற்கு பயன்படுத்தப்பட வேண்டியுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே இனிவரும் காலங்களில் இரண்டு விரல் ரேகை கருவிகளையும் பயன்படுத்தப்பட வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே இனிவரும் காலங்களில் ஆவணதாரர்களை அடையாளம் காண ஸ்டார் மென்பொருள் சொல்லியிருக்காங்க பாருங்க. அதுல புதிய விரல் ரேகை கருவியினை பயன்படுத்துவதற்கு ஏற்ப மாற்றம் செய்யப்பட்டுள்ளதை கருத்தில் கொண்டு கீழ்கண்டவாறு செயல்பட அறிவுறுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு கீழே பாயிண்ட் சொல்லியிருக்காங்க பாருங்க. ஆவணதாரர், அதாவது பத்திரம் பண்ண போறாங்கல்ல, அந்த ஆவணதாரர் விரல் ரேகையை முதலில் L1 finger print டிவைஸில் பதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மந்த்ரா MFS 110 என்ற டிவைஸ் கருவியில் பதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது பாயிண்ட் பாருங்க, ஆதார் தரவுகளுடன் ஒப்பிட்டு அந்த ஸ்டார் மென்பொருள் சரி தவறு என்ற தகவலை தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மூன்றாவது பாயிண்ட் பாருங்க, தற்போதைய நடைமுறைப்படி விரல் ரேகை பொருந்தாத நிலையில் கருவிழி படல வருடி வழியாக அடையாளத்தை சரிபார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கருவிழி படல வருடி கருவியை பொறுத்து தற்போது பயன்பாட்டில் உள்ள கருவியையே பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான்காவது பாயிண்ட் பாருங்க, ஆதார் ஆணையத்திடம் பெறப்பட்ட தகவல் சரி என்ற நிலையில் ஆவணதாரர் சரியான நபர் என்பதை உறுதி செய்து கொண்டு ஆவணதாரரை மீண்டும் ஒரு முறை மந்த்ரா MFS 100இல் பதிக்குமாறு கோர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த இரண்டு கருவி, இந்த இரண்டு டிவைஸையுமே பயன்படுத்த போறாங்க. ஐந்தாவது பாயிண்ட் பாருங்க, பிற அனைத்து நடைமுறைகளும் தற்போதைய நடைமுறையே பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆறாவது பாயிண்ட் பாருங்க, புதிய நடைமுறையை பொதுமக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏழாவது பாயிண்ட், தங்கள் அலுவலகத்தை பொறுத்து L1 finger print டிவைஸுகளை சர்வீஸ் இன்ஜினியர் உதவியுடன் நிறுவிக்கொள்ள அறிவுறுத்தப்படுகிறது அப்படின்னு சார்பதிவாளர்களுக்கு சொல்லியிருக்காங்க. முக்கியமா இங்க பாருங்க, இந்த புதிய நடைமுறை ஆதார் ஆணையத்தின் அறிவுரையினை பின்பற்றி 21/9/2024 முதல் மாநிலம் முழுமைக்கும் நடைமுறைப்படுத்தப்படும் என அறிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.